நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்டா கிளாஸ் கப்பி இருந்த டப்பை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா, இதில் வேறு ஏதாவது ஒரு கப்பியை புது வெரைட்டி எதனா ஒன்று வாங்கி விடலாம் அப்படின்னு ஒரு யோசனை ஒன்று வந்தது. சரி, நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஜாப்பனீஸ் ப்ளூ இருக்குது, ஆல்ரெடி இது சாண்டா கிளாஸ் கப்பி. இதோட குட்டிங்க நம்ம இந்த சாண்டா கிளாஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5 பேரில் வாங்கியிருப்போம். இது பார்த்திங்கன்னா இப்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு மேக்ஸிமம் பேர் இருக்குது. சைஸ் வாரியாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா அடல்ட் ஸ்டேஜே ஒரு 5 பேர்கிட்ட இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் இருக்கும். இது வளர்ந்து இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு மாதத்தில் நம்மளுக்கு அது பெருசாக இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அடல்ட் ஸ்டேஜ் வந்துடும். அடுத்து ஒரு மாதத்தில் அடுத்தது எல்லாமே வந்துடும். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் பேரல் கட் பண்ண இதில் தான் விட்டுருக்கோம். அந்த க்ரோத் வைஸும் இந்த மாதிரி டேங்க்கில் விடும்போது கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுல நல்லாவே இருக்கும். நம்ம அடுத்த வர இவங்க இருந்த இதில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வெரைட்டி தான். உங்களுக்கு என்னென்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்தது தான். நம்மளுக்கு வந்து full black guppy. Full black கப்பியில் வந்து பார்த்திங்கன்னா இது சம் அடல்ட் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்ல பெருசாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே குட்டியே போட்டுரும் எல்லாமே. அந்த மாதிரி தான் இருக்குது ஸ்டேஜ். இது பானை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆல்ரெடி போலார் பேரட்டுக்காக வாங்கின பானை. சரி, இப்போதைக்கு அதில் வைக்க முடியாத காரணத்தால் நம்ம இதில் வச்சுருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த இடத்த ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு பார்க்கலாம். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் இப்போ கையில் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இதோட ஃபின்னு கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக தான் இருக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஃபிஷ்ஷு இந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி டைல் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல குவாலிட்டியோட இருக்குது. ஃபீமேல்ஸும் பார்த்தீங்கன்னா அடல்ட் ஸ்டேஜுக்கு மேலே தான் இருக்குது. அதனால் ரொம்ப சீக்கிரமாக இது குட்டி போட்டுரும். இதோட அடுத்த அப்டேட்டுங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Thank you friends.